வலியை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு எதிரியாகவா இல்ல ஒரு நண்பனாகவா? வலிய அணுகுறதுக்கு இந்த இரண்டு வழிகள் இருக்கு. இத பத்தி தான் இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் வலி மேலாண்மை பத்தி மட்டும் இல்ல, வாழ்க்கையே நாம பாக்குற விதத்தை மாத்தக்கூடிய ஒரு பயணம் இது. வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, வாங்க நேரா கதைக்குள்ளேயே போயிடலாம். யோசிச்சு பாருங்க, உங்கள ஒரு தேள் கொட்டிடுச்சு. என்ன பண்ணுவீங்க? கத்துவீங்க, துடிச்சு போயிடுவீங்க இல்லையா? ஆனா இந்த கதையோட நாயகன் செஞ்சது முற்றிலும் வேற ஒரு விஷயம். அதுதான் நம்ம பயணத்தோட ஆரம்ப புள்ளி.
அந்த தேள் கொட்டின அனுபவம் இருக்குல்ல, அதுதான் வலிய சமாளிக்கிறதுக்கான ஒரு முதல் வழிய சொல்லி கொடுத்துச்சு. அப்படி என்ன அந்த முதல் முறை? வாங்க பார்க்கலாம்.
யோக சிகிச்சையோட முதல் டெக்னிக் இதுதான். ரொம்ப சிம்பிள். வலிய ஒரு எதிரியா பார்க்காம, அதோட சண்டை போடாம, ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி அத அமைதியா கவனிக்கணும். இதுல முக்கியமான விஷயமே அந்த வலியோட போராடாம இருக்கிறது தான்.
ஆசிரியர் வலிய அமைதியா கவனிக்க ஆரம்பிச்ச உடனே ஒரு மேஜிக் மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. முதல்ல அந்த தொடர்ச்சியான வலிக்குள்ள ஒரு சின்ன கேப், ஒரு இடைவெளி தெரியுது. அவர் பார்க்க பார்க்க அந்த இடைவெளி பெருசா இன்னும் பெருசா ஆகி கடைசியில அந்த வலியையே முழுசா காணாம அடிச்சிடுச்சு. ஆமாங்க, வலி சுத்தமா போயிடுச்சு.
தேள் கடிக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆன இதே டெக்னிக் கதையோட அடுத்த கட்டத்துல ஒரு பெரிய சிக்கலை கொண்டு வருது. அதே அணுகுமுறை பல்வலிக்கு சுத்தமா வேலை செய்யல. இன்னும் சொல்லப்போனா வலிய கவனிக்க கவனிக்க அது இன்னும் ஜாஸ்தியாச்சு. இது எப்படி சாத்தியம்?
இப்போ நாம கதையோட ரெண்டாவது பாகத்துக்கு வர்றோம். அடங்கவே அடங்காத ஒரு பல்வலி. இங்க பழைய ரூல்ஸ் எதுவுமே வேலைக்காகல. இந்த நெருக்கடி தான் ஒரு புது புரிதலுக்கு நம்ம ஆசிரியரை கூட்டிட்டு போச்சு.
நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒரு முக்கியமான ட்ரிப்பு, அதுக்கு 2 நாள் தான் இருக்கு. அப்போ வந்து நிக்குது தாங்க முடியாத பல்வலி. பல்ல பிடுங்கவும் முடியாது, ஏன்னா ட்ரிப் பாதிக்கும். வலியையும் தாங்க முடியல. செம்ம டைட்டான ஒரு சிச்சுவேஷன் இல்லையா?
இதுதான் ஆசிரியர் முன்னாடி இருந்த கேள்வி. உங்க கையில இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் உங்க பிரச்சனையை இன்னும் மோசமாக்குனா நீங்க என்ன பண்ணுவீங்க? வலிய அமைதியா கவனிக்கிறது தான் அவர்கிட்ட இருந்த ஒரே டெக்னிக். ஆனா அது பல் வலிய அதிகமாக்குது. இப்போ ஒரு புது வழி தேவைப்பட்டது.
இங்கேதான் கதையோட டேர்னிங் பாயிண்டே இருக்கு. வலியை எதிரியா பாக்குறதுல இருந்து அது ஒரு உதவியாளனா, ஒரு பார்ட்னரா பார்க்க ஆரம்பிக்கிற ஒரு பெரிய மனமாற்றம் நடக்குது.
இதோ யோக சிகிச்சையோட இரண்டாவது வழி. இது கேக்குறதுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். நம்ம உடம்புல வர வலி, காய்ச்சல் மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம எதிரி இல்லையாம், நமக்கு ஹெல்ப் பண்ண வந்த ஃப்ரெண்ட்ஸாம். இதை ஏத்துக்கிறது தான் இந்த முறை.
இந்த புது ஐடியாவுக்கு பின்னால இருக்கிற லாஜிக்க புரிஞ்சுக்க வாங்க இந்த கேள்விய பாப்போம். உங்களுக்கே ஒரு கேள்வி. வலியே இல்லாத காயம் சீக்கிரம் ஆறுமா, இல்ல வலியோட இருக்கிற காயம் சீக்கிரம் ஆறுமா? என்ன நினைக்கிறீங்க?
ஆச்சரியமான பதில் என்னன்னா, வலியோட இருக்கிற காயம்தான் வேகமா ஆறும். ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த வலிங்கிறது நம்ம உடம்போட ஹீலிங் ப்ராசஸ்ல ஒரு முக்கியமான பார்ட். அது அந்த காயத்தை பாதுகாத்து வேற எந்த டேமேஜும் ஆகாம பாத்துக்குது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்ம எல்லாரும் வலியை தான் பிரச்சனைன்னு பாக்குறோம். ஆனா உண்மை என்னன்னா, வலி பிரச்சனை இல்ல. பிரச்சனைய சரி செய்ய நம்ம உடம்பு பயன்படுத்துற சொல்யூஷன்ல ஒரு பகுதி தான் வலி. அது ஒரு அற்புதமான கருவி.
இந்த புது புரிதல் கிடைச்சதும் நம்ம ஆசிரியர் தம் பல்வலிய வேற மாதிரி அணுகுனார். இந்த தடவை அவர் வலியோட சண்டை போடல. அது உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்க அனுப்புன ஒரு சிக்னல், ஒரு ஃப்ரெண்டுன்னு ஏத்துக்கிட்டார். நம்புவீங்களா? அவர் எந்த பெயின் கில்லரும் எடுத்துக்கல.
இதோட ரிசல்ட் உண்மையிலேயே நம்ப முடியாத அளவுக்கு இருந்துச்சு. வலிய ஒரு பார்ட்னரா ஏத்துக்கிட்டோனே அது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. அவரு சென்னைக்கு திரும்பி வர்றதுக்குள்ள வலி சுத்தமா நின்னு போச்சு. பல்ல பிடுங்க வேண்டிய அவசியமே வரல. இன்னைக்கு 3 வருஷம் கழிச்சும் அந்த பல் அப்படியே ஆரோக்கியமா இருக்கு.
சரி, இப்போ நம்ம உடம்பு வலிய தாண்டி இன்னும் ஆழமான ஒரு தத்துவத்துக்குள்ள போக போறோம். உண்மைக்கும் நமக்கும் இருக்கிற உறவை பத்தின ஒரு பவர்ஃபுல்லான உருவகம் இது.
இங்க ஒரு அருமையான உருவகம் இருக்கு. யதார்த்தம், அதாவது ரியாலிட்டிய வெயில்ல நிக்கிற ஒரு மனுஷன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம, நான், நம்ம ஈகோ, நம்ம உணர்வுகள் அதெல்லாம் என்ன? அது அந்த மனுஷனோட நிழல். இப்போ சொல்லுங்க, நம்மளால நிழலை நேரடியா கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா?
இதுதான் விஷயமே. நம்ம கோபம், கவலை, வலி மாதிரியான நம்மளோட நிழலோட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. அதுக்கு பதிலா நம்மளோட முழு கவனமும் யதார்த்தம்ங்கிற அந்த மனுஷ மேல, அதாவது நம்மளால மாத்தக்கூடிய விஷயங்கள் மேலதான் இருக்கணும்.
இதுவரைக்கும் நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒரே ஒரு பவர்ஃபுல்லான ஜென் கதை மூலமா சுருக்கமா பார்க்கலாம். இந்த முழு விஷயத்தோட சாராம்சமே இதுதான்.
ஒரு ஞானி ஒரு பையனோட முகத்துக்கு நேரா ஒரு பிரகாசமான டார்ச் லைட்டா அடிக்கிறாரு. என்ன தெரியுது கேக்குறாரு. அந்த பையன் சொல்றான், ஒண்ணுமே தெரியல, கண்ணு கூசுது. உடனே அந்த ஞானி அதே டார்ச் லைட்ட அவங்க முன்னாடி இருந்து பாதை மேல அடிக்கிறாரு. இப்போ என்ன தெரியுது நீ கேக்க அந்த பையன் சொல்றான், பாதை நல்லா தெளிவா தெரியுது.
இந்த கதையோட அர்த்தம் என்ன? அந்த டார்ச் லைட் வேற ஒன்னும் இல்ல, அது நம்மளோட கவனம். நம்மகிட்ட இருக்கிற அந்த ஒளிய நாம எங்க திருப்புறோங்கிறது தான் நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்குது. நாம நம்மளோட கவனம்ங்கிற டார்ச் லைட்ட நம்ம மேலேயே, நம்மளோட குறைகள், நம்ம வலி, நம்ம கவலைகள் மேல திருப்பினா அது நம்ம கண்ணிலேயே லைட் அடிக்கிற மாதிரி. நம்மளால எதையும் பார்க்க முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது, அப்படியே முடங்கி போயிடுவோம்.
ஆனா அதே கவனத்தை நமக்கு முன்னாடி இருக்கிற வேலை மேலையும் நம்மளால மாத்தக்கூடிய விஷயங்கள் மேலையும் திருப்புனா அது பாதையில லைட் அடிக்கிற மாதிரி வழி தெளிவா தெரியும், என்ன செய்யணும்னு புரியும். இதுதான் முன்னேறி போறதுக்கான வழி.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க கவனம்ங்கிற அந்த டார்ச் லைட் இப்போ எங்க ஃபோக்கஸ் ஆகியிருக்கு? உங்க மேலையா, இல்ல உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பாதை மேலையா? யோசிச்சு பாருங்க, பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.